புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அக்காலத்தில் செபதேயுவின் மனைவி தம் மக்களோடு ஒரு வேண்டுகோள் விடுக்குமாறு இயேசுவிடம் வந்து பணிந்து நின்றார். உமக்கு என்ன வேண்டும் என்று இயேசு அவரிடம் கேட்டார். அவர், நீர் ஆட்சி புரியும் போது என் மக்களாகிய இவர்கள் இருவருள் ஒருவன் உமது அரியணையின் வலப்புறமும் இன்னொருவன் இடப்புறமும் அமரச் செய்யும் என்று வேண்டினார். அதற்கு இயேசு, நீங்கள் என்ன கேட்கிறீர்கள் என உங்களுக்கு தெரியவில்லை. நான் குடிக்கப் போகும் துன்பக் கிண்ணத்தில் உங்களால் குடிக்க இயலுமா என்று கேட்டார். அவர்கள், எங்களால் இயலும் என்றார்கள். அவர் அவர்களை நோக்கி, ஆம், என் கிண்ணத்தில் நீங்கள் குடிப்பீர்கள். ஆனால் என் வலப்புறத்திலும் இடப்புறத்திலும் அமரும்படி அருளுவதோ எனது செயல் அல்ல. மாறாக அவ்விடங்களை என் தந்தை யாருக்கு ஏற்பாடு செய்திருக்கிறாரோ அவர்களுக்கே அவை அருளப்படும் என்றார். இதை கேட்டுக்கொண்டிருந்த 10 பேரும் அச்சகோதரர் இருவர் மீதும் கோபம் கொண்டனர். இயேசு அவர்களை வரவழைத்து, பிற இனத்தவரின் தலைவர்கள் மக்களை அடக்கி ஆளுகின்றார்கள். உயர்குடி மக்கள் அவர்கள் மீது தங்கள் அதிகாரத்தை காட்டுகிறார்கள். இதை நீங்கள் அறிவீர்கள். உங்களிடையே அப்படி இருக்கக்கூடாது. உங்களுள் பெரியவராக இருக்க விரும்புகிறவர் உங்கள் தொண்டராய் இருக்கட்டும். உங்களுள் முதன்மையானவராக இருக்க விரும்புகிறவர் உங்களுக்கு பணியாளராக இருக்கட்டும். இவ்வாறே மானிட மகனும் தொண்டு ஏற்பதற்கு அல்ல, தொண்டு ஆற்றுவதற்கும் பலருடைய மீட்புக்கு ஈடாக தம் உயிரை கொடுப்பதற்கும் வந்தார் என்று கூறினார். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே பிரியமான சகோதர சகோதரிகளே, மீண்டும் ஒரு வெள்ளிக்கிழமையிலே ஆண்டவருடைய செய்தியை பெறுவதற்காக நாம் இந்த தொலைக்காட்சி வழியாக இணைந்திருக்கிறோம். இன்று திரு அவையானது திருத்தூதரான புனித யாக்கோபின் விழாவை கொண்டாடுகின்றது. சந்தியோகு மையோர் என்று அழைக்கப்படுகின்றவர், யாகப்பர் என்று அழைக்கப்படுகின்றவர், யாக்கோபு என்றும் அழைக்கப்படுகிறார். அன்பான சகோதரங்களே, இந்த அற்புதமான திருத்தூதர் தன்னுடைய வாழ்வை இயேசுவுக்காக செலவிட்டார். இவரை பற்றிய குறிப்புகளிலே, நற்செய்திகளிலே இயேசுவினுடைய சகோதரனாக இவர் அடையாளப்படுத்தப்படுகிறார். இவருடைய சகோதரர் யோவானாக இருக்கிறார். இவர்களை இடியின் மக்கள் என்று அழைக்கின்றார்கள்.
அன்பான சகோதர சகோதரிகளை, இயேசு மீது அதிக பற்று கொண்டிருந்தவர். எனவேதான் எப்பொழுது எல்லாம் இயேசுவுக்கு எதிரான ஒரு நிகழ்வு நிகழ்கிறதோ அப்பொழுது அதீத கோபம் கொண்டு தன்னுடைய அன்பை வெளிப்படுத்த வேண்டும் என்று விரும்பிய ஒரு மனிதர். ஒரு முறை கேட்பார், இவர்கள் மீது அக்கினி பெய்து இவர்களை அழித்து விடச் செய்வோமா என்கிற அளவுக்கு இவர் மிகுந்த ஒரு இயேசு மீது ஆர்வமான உள்ளம் கொண்டவராக இருந்தார். கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே அருமையான சகோதர சகோதரிகளை, இன்றைய நற்செய்தி வாசகத்தை நாங்கள் நோக்குகின்ற பொழுது அவர்களிடம் இயேசுவிடம் அவருடைய பெற்றோர், யாகப்பருடைய பெற்றோர் ஒரு வேண்டுகோள் வைக்கிறார். என்னுடைய நீர் ஆட்சியுரிமை பெற்று வரும்போது இவர்களிலே ஒருவர் வலப்புறமும் ஒருவர் இடப்புறமும் அமருவதற்கு உம்மால் செய்ய இயலுமா என்கின்ற அந்த வேண்டுகோள் விடுக்கப்படுகிறது. அந்த வேண்டுகோள் கொடுக்கப்படுகிற பொழுது இயேசு ஆண்டவனுடைய அந்த பதில், நான் குடிக்க போகின்ற துன்ப கிண்ணத்திலே இவர்களால் பருக முடியுமா என்கின்ற அந்த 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 இயேசுனுடைய பதில், அதற்கு ஆம் என்று இவர்கள் இலகுவாக பதில் கூறுகிறார்கள். அன்பான சகோதரங்களே, புனித யாக்கோபினுடைய அவருடைய அந்த மறை சாட்சியத்தை பார்க்கிற பொழுது இயேசு குடிக்கவிருந்த அந்த துன்ப கிண்ணம் சிலுவை மரணம் இரத்த சாட்சியமாக இருந்தது. அதே ஒரு இரத்த சாட்சியத்தை இயேசுவுக்காக திருத்தூதர்களிலே முதல் மறை சாட்சியாக இரத்தம் சிந்தி மரிக்கின்ற அளவுக்கு துணிந்தவராக, இயேசுவுக்காக துணிந்தவராக அவர் இருக்கிறார். பாருங்கள், இந்த இடத்திலே ஆட்சியுரிமை பெற்று வரும்போது, நீர் ஆட்சி புரியும் போது என் மக்களாகிய இருவர், நாம் இந்த ஆட்சி புரிதலை சில வேளைகளிலே நாம் இந்த உலக கண்ணோட்டத்தின்படி பார்க்கலாம். இந்த உலக கண்ணோட்டத்தின்படி ஆட்சி புரிதல் என்று நாங்கள் யோசிக்கலாம். ஆனால் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே பிரியமானவர்களே, நாம் இன்னும் ஒரு பக்கத்திலே இந்த ஆட்சி புரியும் போது என்று பார்க்கிற பொழுது, இயேசு ஆண்டவரே, நீர் மகிமையோடு விண்ணகத்திலே இருந்து ஆட்சி செய்து, நீர் இரண்டாவது வருகையின் போது நானும் அந்த ஆட்சியிலே, என் பிள்ளைகள் இவர்கள் அந்த ஆட்சியிலே இவர்கள் இடம் பெறுவது என்ற ஒரு அர்த்தத்தையும் பெற்றுக்கொள்ள. நாம் சில வேளைகளை நினைக்கிறோம், அரசியல்வாதிகளுக்கு பின்னால் திரிந்து அல்லது சாதாரண தலைவர்களுக்கு பின்னால் திரிந்து அந்த அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ளலாம், அல்லது நம்முடைய நாளாந்த வாழ்க்கையை எப்படியாவது நகர்த்தி கொள்ளலாம் என்கின்ற ஒரு சில எண்ணங்கள் இருக்கலாம். அந்த அடிப்படையில் இதை பார்க்கலாம். ஆனால் ஆட்சியுரிமை பெற்று வரும் நாம் எல்லோருமே உமது ஆட்சி வருக என்று மன்றாடுகிறோம். ஆனால் இந்த இடத்திலும் நாங்கள் அவ்வாறான ஒரு சிந்தனையை பார்க்கிற பொழுது, இவருடைய மறை சாட்சியம் இயேசுவோடு கூடவே அவருடைய ஆட்சிக்குள்ளே உள்வாங்கப்படக்கூடிய ஒரு இரத்த சாட்சியமாக இருந்தது. விசுவாசத்தின் விதையாக அது மாறியது. கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே அருமையானவர்களே, நம்முடைய நாளாந்த வாழ்க்கையிலே நாம் சந்திக்கின்ற எல்லா நிகழ்வுகளிலும் இவ்வாறான ஒரு இயேசுவினுடைய ஆட்சிக்கு உட்பட வேண்டும் என்கின்ற அந்த மனநிலையோடு நாம் வாழ நமக்கு அழைப்பு தரப்படுகிறது. அன்பான சகோதர சகோதரிகளே, பாருங்கள், இவருடைய கடிதம், இவர் எழுதிய கடிதம், யாக்கோபு எழுதிய திருமுகம், இது ஒரு மிகவும் முக்கியமான திருமுகமாக இருக்கிறது. நம்பிக்கை என்றால் என்ன என்று பேசுகிறார். நம்பிக்கை செயலற்ற நம்பிக்கை பொருளற்றது என்கிறார். இறந்த நம்பிக்கை, செத்த நம்பிக்கை என்று சொல்லுகிறார். எனவே நம்முடைய ஒருவரிடம் செயல் இருந்தால் அதை, ஒருவரிடம் நம்பிக்கை இருந்தால் அதை செயலிலே காட்ட வேண்டும் என்கிறார். நான் நம்புகிறேன் என்றால் அது செயல் வடிவம் பெற வேண்டும் என்று சொல்லுகிறார். நாவடக்கத்தை பற்றி பேசுகிறார். இந்த பெரிய கப்பலையே ஒரு சிறிய சுக்கானை கொண்டு நாங்கள் அடக்க முடியும். ஆனால் மனிதனுடைய நாவு எவ்வளவு பாரதூரமானது. நாவு இரத்தம் சிந்தாமல் மனிதர்களை கொலை செய்யக்கூடிய சக்தி கொண்டது. எனவே நாவடக்கம் வேண்டும் என்று சொல்லுகிறார். இன்னுமாக தூய கிறிஸ்தவ வாழ்க்கைக்குள்ளே வாழ அழைக்கிறார். வாழ்க்கையிலே வரக்கூடிய சோதனைகளையும் போராட்டங்களையும் நாம் தாண்டி செல்ல வேண்டும் என்று சொல்லுகிறார். அவருடைய கடிதத்திலே சோதனை கடவுளிடமிருந்து வருவது என்று யாரும் சொல்லக்கூடாது என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்லாமல் நம்முடைய தீய நாட்டங்களினாலேயே நாம் சோதிக்கப்படுகிறோம். எனவே சாத்தானுடைய சோதனை வருகிற பொழுது பெர்சிவியரன்ஸ் என்று சொல்லுகின்ற அந்த முழு உறுதியோடு நாங்கள் எழுந்து பயணிக்க வேண்டும் என்பது யாக்கோபினுடைய திருமுகங்களிலே இருந்து நாம் அறிந்து கொள்கிறோம். தூய வாழ்வுக்கான அழைப்பு தருகிறார் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே அருமையான சகோதர சகோதரிகள். எனவே இந்த புனிதனுடைய வாழ்க்கை முறை இயேசுவுக்காக நமக்கு தெரியும். இத்தாலி, ஸ்பெயின் நாடுகளிலே இயேசுவினுடைய வார்த்தையை பறைசாற்றியவர். இன்னுமாக துலுக்கரை தோற்கடித்து இறை நாமத்தை வாழ்த்துவித்தவர் என்று நாங்கள் அறிகின்றோம். இவரை பற்றி பல பல வெண்குதிரையிலே சமராடி பல துலுக்கர்களை மரணத்துக்கு தள்ளியவர். கிறிஸ்தவ விசுவாசத்திற்காக அவ்வளவு தூரத்திற்கு அவர் சான்று பகர்ந்தவர் என்று இந்த காட்சி அனுபவங்கள் எல்லாம் இருக்கிறது. எனவே இவ்வாறான ஒரு அற்புதமான புனிதர், அவருடைய வரலாற்றை, அவருடைய அந்த சந்தியோகு மையோர் என்கின்ற அந்த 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 இடத்திலே இருக்கிற கல்லறை, இவ்வாறான அந்த விடயங்கள் எல்லாம் அற்புதமானது. ஆயினும் அவருடைய ஆன்மீகம் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று சொன்னால், நான் குடிக்கின்ற இந்த துன்ப கிண்ணத்திலே உங்களால் குடிக்க முடியுமா என்ற இயேசுவினுடைய கேள்விக்கு பதில் கொடுத்தார். என்னால் குடிக்க முடியும், அது இரத்த சாட்சியம். இன்றைக்கும் இயேசுவோடு அவருடைய மாட்சி மிகுந்த இயேசுவினுடைய மாட்சி மிகுந்த அரியணையிலே அவர் வீற்றிருக்கின்ற பொழுது அவரை சூழ்ந்திருக்கின்ற புனிதர்களிலே தூதர்களிலே இவரும் ஒருவராக இருக்கிறார். இயேசுவினுடைய ஆட்சியுரிமை அது விண்ணக ஆட்சியுரிமை. உங்களாலும் என்னாலும் அதை சுவீகரித்துக் கொள்ள முடியுமா? அந்த ஆட்சியுரிமைக்குள்ளே என்னால் போக முடியுமா? இந்த புனிதர் நமக்கு சொல்லித் தருகிற நாவடக்கம், நம்பிக்கை, நம்பிக்கை செயல் வடிவம் பெற வேண்டும். சோதனைகளை மன உறுதியோடு தாங்கி செல்ல வேண்டும். நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே உறுதியோடு பயணிக்க வேண்டும். தீய நாட்டங்களால் தான் நமக்கு சோதனை வருகிறது, அவற்றிலிருந்து விலக வேண்டும் என்கின்ற இந்த அறைகூவல் நமக்கு தரப்படுகிறது. எனவே நாம் முயற்சிப்போம். இந்த புனிதனுடைய வழியை பின்பற்றி, இவருடைய ஆன்மீகத்தை பின்பற்றி நாம் வாழ்வதற்கு இன்றைய நாளிலே முயற்சி செய்வோம். ஆமீன்.
ஹோலி மேரியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.